கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். அப்பொழுது பானபாத்திரக்காரனின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது என்று சொல்கிறான். பாருங்க, யோசேப்பை குறித்து நாம் அநேக காரியங்களை தியானித்திருக்கிறோம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக பாடுகள் மத்தியிலே சிறைச்சாலையிலே அவன் போடப்படுகிறான். அந்த சிறைச்சாலையிலே போடப்படும் போது அங்கே இரண்டு பேர், ஒருவன் பானபாத்திரக்காரன், மற்றவன் சுயம்பயாகி, இரண்டு பேரும் சொப்பனங்களை காண்கிறார்கள். இரண்டு பேருடைய சொப்பனங்களின் விளக்கத்தையும் சொன்னபோது அவன் சொன்னபடியே அவள் இரண்டு பேருக்கும் நடந்தது. அப்பொழுது பார்த்தீங்கன்னா, யோசேப்பு இந்த சொப்பனத்தை அவர்களுக்கு சொல்லும்போது, யோசேப்பு இந்த சொப்பனத்தை பானபாத்திரக்காரனுக்கும் சுயம்பாவிக்கும் சொன்னபோது அவர் சொல்லுகிறார், நீங்கள் வந்து பதினான்காம் வசனம் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பானபாத்திரக்காரனிடத்திலையும் சுயம்பியாகிட்டையும் சொல்கிறாங்க, உன்னை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை நான் சொல்லி முடித்த பிறகு பானபாத்திரக்காரன்ட்ட சொல்கிறார், உனக்கு வாழ்வு கிடைக்கும், நீ மறுபடியும் அந்த ஸ்தானத்திற்கு நீ போவாய், ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருப்பாய், அந்த நேரத்திலே நீ என்னை நினைக்க வேண்டும், என்னுடைய காரியத்தை பார்வோனுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் யோசேப்பு பானபாத்திரக்காரன்றது சொல்கிறத நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அந்த பானபாத்திரக்காரனோ யோசேப்புடைய வாழ்க்கையை அவன் மறந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டு வருடத்திற்கு பிறகு மறுபடியும் தேவன் யோசேப்பு மேலே இரக்கம் வைத்தபடினாலே அந்த பார்வோனுக்கு மறுபடியும் ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். அந்த பார்வோனுடைய சொப்பனத்தை அந்த அரண்மனையிலே பார்வோனால் சொல்லப்படும் போது அநேக மந்திரிகள், அநேக அறிவாளிகள் எல்லாம் அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல முடியாதிருந்த போதுதான் அந்த பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருகிறது. நாம் சிறையில் இருக்கும்போது ஒருவன் இருந்தானே, நம்முடைய சொப்பனத்திற்கு அர்த்தத்தை சொன்னானே, அவன் சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில் நடந்ததே, அவன் சொல்லும்போது நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்துக்கொள், என்னை பார்வோனிடத்திலே சொல்லு என்று சொல்லி சொன்னானே, நாம் இத்தனை வருடமாய் மறந்து போனோமே என்கிற ஒரு காரியத்தை பானபாத்திரக்காரன் யோசிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் அவர் சொல்கிறாரு, பானபாத்திரக்காரனின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது என்று சொல்கிறார். பாருங்க, அந்த யோசேப்புடைய வாழ்க்கை, சிறைச்சாலையில் இருக்கிற யோசேப்பை மறந்து போன பானபாத்திரக்காரன் நன்மையை பெற்று யோசேப்புக்கு உதவி செய்ய முடியாது போன ஒரு பானபாத்திரக்காரன். ஆனால் அவன் மறந்து போன போது அவன் ஒரு நாள் நினைக்கிறான், நான் செய்த குற்றம் இது என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அநேகருக்கு நாம் அநேக காரியங்களை செய்திருப்போம். வாலிப பிராயத்தில் நம்முடைய பெற்றோருக்கு அநேக காரியங்களை நாம் செய்திருப்போம். வளரும்போது நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அநேக காரியங்களை நாம் செய்திருப்போம். நம்முடைய நாம் திருமணம் முடிந்த பிறகு நம்முடைய மனைவிக்கு, மனைவி வீட்டாருக்கு, மனைவியுடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்திருக்கலாம். நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அநேக காரியங்களை நாம் செய்திருக்கலாம். நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு நம்முடைய சம்பாத்தியத்தை எல்லாம் நம்ம செய்திருக்கலாம். நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்திருக்கலாம். நம்முடைய உடன்பிறப்பின் பிள்ளைகளுக்கு நம்மளால் முடிந்த காரியங்களை நாம் செய்திருக்கலாம். ஆனால் அவைகளை நினைவில் வைக்கக்கூடாத ஒரு காரியம் மற்றவருடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் யாருக்கு நன்மை செய்கிறோமோ அவர்கள் நம்மை மறந்து போகிற ஒரு காலம் வரும். அது எதற்காக என்று சொன்னால், தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் மூலமாய் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் மற்றவர்கள் மூலமாய் நாம் ஆசீர்வாதத்தை பெறுவது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். இப்படித்தான் பானபாத்திரக்காரன் யோசேப்பு செய்த அந்த நன்மையை மறந்து போனான். உலகத்திலே அநேக நன்மைகள் நாம் செய்கிறோம், அநேகர் அதை மறந்து போகிறார்கள். அநேகர் என்ன, இந்த உலகத்திலே நன்மை பெற்ற எல்லோரும் மறந்து போகிறார்கள். பிள்ளைகளை பெற்றோர் மறக்கிறார்கள், பெற்றோரை பிள்ளைகள் மறக்கிறார்கள், உடன்பிறப்பை சகோதரர்கள் மறக்கிறார்கள், சகோதரர்கள் மறக்கிறார்கள். எவ்வளவோ கஷ்டங்கள் பாடுகள் அனுபவித்து குடும்பத்தை வளர்த்து உடன்பிறப்புகளுடைய காரியங்களை செய்து பிள்ளைகளுடைய காரியங்களை செய்து சகலவற்றையும் செய்து முடித்தாலும் இந்த உலகம் யாரை நினைவில் வைப்பதில்லை. காலங்கள் மாறும்போது, சூழ்நிலைகள் மாறும்போது உலகம் நாம் செய்த நன்மைகளை மறந்துவிடும். இந்த உலகத்திலே மாத்திரமல்ல, ஆதி காலத்தில் முதலாக இப்படிப்பட்ட காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. யோசேப்பை பானபாத்திரக்காரன் மறந்தான். அவன் செய்த நன்மைகளை மறந்தான். பானபாத்திரக்காரன் அரண்மனையிலே யோ பார்வோனுக்கு பானபாத்திரம் கொடுக்கிற ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் போது யோசேப்பு சிறைச்சாலையிலே அடிமையாய் கிடந்தான். அவன் செய்த நன்மைகளை மறந்து போனபடினாலே யோசேப்பு உதவி செய்ய யாரும் வரவில்லை பாருங்க. அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இதெல்லாம் நமக்கு ஏன் எழுதி வைத்திருக்குது என்று சொன்னால், இந்த பழைய ஏற்பாட்டு காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிழலாயிருக்கிறது.
நாம் ஒவ்வொரு நாட்கள் அநேக நாட்கள் நாம் அழுதிருப்போம், அநேக நாட்கள் நாம் சோர்ந்திருப்போம். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் எவ்வளவு காரியங்களை செய்தோம், இந்த குடும்பத்திற்கு நாம் எத்தனை நன்மைகளை செய்தோம், இந்த பிள்ளைகளுக்காக நாம் ஓடி அலைந்தோமே, நம்முடைய வாழ்க்கையிலே வயதுகளை எல்லாவற்றையும் இந்த பிள்ளைகளுக்காக நாம் தொலைத்தோமே, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக நாம் இழந்தோமே, நம்முடைய பெற்றோருக்காக நாம் இழந்தோமே என்று சொல்லி நாம் அநேகர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாய் நமக்கு ஒரு நாள் வரும். பானபாத்திரக்காரன் சொல்கிறான், நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. நிச்சயமாகவே அந்த நினைவில் வரக்கூடிய ஒரு நாள் வரும். தேவன் அந்த நாளை அவர் நிச்சயமாய் நினைவில் வர வைப்பார். அது எந்த நாள் என்று சொன்னால், தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற அந்த நாள். மனுஷர்களால் நன்மை கிடைக்கும் என்று பார்த்து கொண்டிருந்த அந்த யோசேப்புக்கு அவனாலே ஒன்றும் கிடைக்கல பாருங்க. நன்மை கிடைக்கும்படியாய் பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்த பிறகுதான் யோசேப்புக்கு நன்மை கிடைத்தது. யோசேப்பு அதிபதியாய் ஆவதற்கு ஒரு முக்கியமான காரியம் என்ன என்று சொன்னால் பார்வோனுடைய சொப்பனம். பார்வோன் மாத்திரம் சொப்பனம் காணாதிருந்திருந்தால் பான காத்திரக்காரனுக்கு அந்த நினைவே வந்திருக்காது பாருங்க. தேவ ஜனமாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் இந்த நாட்களிலே வயதானவர்கள் கூட தன்னுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் குடும்பங்களுக்கும் சொந்தங்களுக்கும் செய்துவிட்டு இந்த நாட்களிலே உதவியற்ற நிலைமையிலே நாம் காணப்படுகிறோம். எண்ணப்படாமல் இருக்கிறோம், மறந்து போகப்படுகிறோம். ஆனால் நிச்சயமாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அதை நினைவில் வைத்திருக்கிறார். ஏற்ற காலம் வரும்போது பானபாத்திரக்காரனுக்கு நினைவு வந்து பார்வோன் முன்னாக யோசேப்பை கொண்டு நிறுத்தி அவனை பா எகிப்து முழுமைக்கும் அந்த ராஜா அதிபதியாய் ஆக்கினது போல தேவனாகிய கர்த்தர் நாம் செய்த நன்மைகளை நினைக்கிற ஒரு நாள் நிச்சயமாய் வரும். யாரை கொண்டு அந்த நன்மைகளுக்கு பதில் நமக்கு தர வேண்டுமோ அதை நிச்சயமாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்து நம்மளை மகிழ்விப்பார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாம் ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர். இந்த உலகத்திலே தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் அநேகர் தேவன் யார் என்று மறந்து போகிறார்கள். ஏதோ சபைக்கு போகிறோம், நான் பாவி நான் பாவி என்று சொல்லிக்கொண்டு நாம் வீட்டுக்கு வருகிறோம். இதுதான் கிறிஸ்தவத்தில் நாம் அறிந்திருக்கிறோமா? இதை அறிவதற்குத்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தாரா? அதற்காகத்தான் அவர் ஜீவனை கொடுத்தாரா? அப்படி அல்ல. நம் தேவனாகிய கர்த்தர் வந்ததன் நோக்கம் என்ன என்றால், அவர் யார் என்று நாம் அறிய வேண்டும்.
நம்முடைய கர்த்தராகிய yesu யார் என்பதை அவர் அறிய வேண்டும். பவுலடிகள் சொல்கிறார், அவர் நமக்குள் வாசமாயிருக்கிறார் என்று சொல்கிறார். நமக்குள் பிதா குமார் பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று சொல்கிறார். பாருங்க, ஒரு பரலோக ராஜ்யம் நமக்குள் இருந்தால் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய yesu கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் நமக்குள் வந்து வாசம் பண்ணினால் நாம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்தோமானால் அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழும்படியாக நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். ஆனால் கிறிஸ்தவ உலகம், penthecost வட்டாரம் இப்போ அதை தெரிவிப்பதில்லை. பாடுகள் உண்டு, உபத்திரவம் உண்டு, துன்பம் உண்டு, இதையே சொல்லிக்கொண்டு ஜனங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே ஒழிய தேவன் யார், அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், இந்த பூமியிலே வந்து என்ன செய்து கொண்டு போயிருக்கிறார் என்பதை அவர் சொல்லுகிறார். நான் நீங்க ஐஸ்வர்யனாகும்படி நான் தரித்திரனானேன், நீங்கள் பலவானாய் மாறும்படி நான் பலவீனனானேன். இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் ஆகும்படி, நாம் ஆசீர்வதிக்கப்படும்படி, நாம் சுகமாய் வாழும்படி, நாம் சந்தோஷமாய் வாழும்படி தேவன் சகலவற்றை நமக்கு செய்து முடித்து போயிருக்கிறார். ஆனால் அதை சுதந்திரிப்பதற்கு கற்றுக் கொடுப்பவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் சபைகள் இல்லை. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் போதகர்கள் இல்லை. ஏனென்று சொன்னால், அப்படி சொல்லி கொடுத்தால் இந்த சபைக்கு யாரும் வரமாட்டாங்க. எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் சபைக்கு யார் வருவா? எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் சபைக்கு யார் இருந்தா வருவா? துக்கமாக இருந்தால் தானே சபைக்கு வருவாங்க, கஷ்டப்பட்டால் தானே சபைக்கு வருவாங்க. இப்படிப்பட்டதான ஒரு நோக்கத்தை பிசாசு போட்டு இந்த நாட்களிலே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இன்றி நடக்கிறதை பார்க்கிறோம். ப நிச்சயமாய் தேவன் நம்மளை நினைவு கூறுகிற ஒரு நாள் உண்டு. யோசேப்பை நினைவு கூர்ந்த தேவன் யோசேப்பை நினைவு கூறும்படியாகவே பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்த தேவன் நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் செய்த நன்மைகள், நாம் செய்த காரியங்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய கண்ணீர்கள், நம்முடைய துக்கங்கள் சகலவற்றையும் காண்கிற தேவன் நம்மளை நினைவு கூறுகிற தேவன் நமக்கு உண்டு. யோசேப்பு நினைவு கூர்ந்தார் என்று சொன்னால் என்னையும் உங்களை நினைவு கூர்வது நிச்சயம். ஏனென்று சொன்னால் அவர் நினைவு கூறுகிற தேவன், அவர் நம்மளை நினைத்தருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த நாட்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே எங்களை நினைவு கூறுகிற தெய்வம் அப்பா, நீர் எங்களை நினைக்கிற தேவன் ஆண்டவரே, இந்த நாட்களை எங்களை நினைத்தருளும் என்று சொல்லி அவரிடத்துல மறுபடியுமாய் நாம் கேட்க வேண்டும். தேவச்சனமாகிய நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, தேவனோடு உறவாடும்படியாக, தேவ அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தேவனுடைய சமூகத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். ஆதலால் யாரும் எதை குறித்தும் கவலைப்படாதபடி நம்முடைய வாழ்க்கையில நாம் இத்தனை காரியங்களை உலகத்திற்கு செய்தோமே, இத்தனை காரியங்களை சபைக்கு செய்தோமே, இத்தனை காரியங்களை ஊழியத்துக்கு செய்தோமே, இத்தனை காரியங்களை சகோதர சகோதரிகளுக்கு செய்தோமே, சொந்த பந்தங்களுக்கு பெற்றோருக்கு செய்தோமே, நமக்கு ஒரு மேன்மை இல்லையே என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பாதபடி தேவனாகிய கர்த்தரிடத்தில் எங்களை நினைவு கூறும் ஆண்டவரே, நாங்கள் செய்த நன்மைகளை நினைவு கூறும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம கேட்கும்போது நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை நினைவு கூர்ந்து பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்து அவனை அதிபதியாக்கினவர் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளை நிச்சயமாய் நினைத்து, நம்மளை நிச்சயமாய் வாழ வைத்து, நம்மளை நிச்சயமாய் நம்முடைய சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிறுத்துவார். நமக்குள்ள ஸ்தானத்தை நாம் பெறும்படியாய் தேவன் நம்மளை நினைத்திருக்கிறார் என்பதை நான் நினைத்து தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் வீற்றிருக்க வேண்டும். அவர் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மளை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. நாம் செய்த சகலவற்றையும் அவர் நினைத்திருக்கிறார், சகலவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற சகல காரியங்களுக்கு தக்க பலனை நம் தேவன் நிச்சயமாய் நமக்கு தருவார். அவைகளை நான் கண்ட போதே இந்த உலகத்தை விட்டு நான் மூ கண்மூடி போவேனே அன்றி அவர் எனக்கு நிச்சயமாய் காண்பார். நான் செய்த காரியங்கள், நான் செய்த சகல காரியங்களையும் என் தேவன் அவருடைய கண்முன்னாக வைத்திருக்கிறார். அதனுடைய பலனை நான் காண்பேன். என்னுடைய கஷ்டத்தின் பலன், நான் நிச்சயமாய் அநேகருக்கு உதவி செய்திருக்கிறேன். அந்த உதவிகள், நான் செய்த உதவிக்கு தக்க பலனை தேவன் எனக்கு தருவார். அதை நான் அனுபவிப்பேன், அதை நான் பார்ப்பேன் என்று சொல்லி நாம் தெய்வ சமூகத்தில் பேசும்போது தேவன் அந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் செய்து யோசேப்பை போல நம்ம ஆசீர்வதித்து நம்மளை மகிழ்விக்கிற தேவன் என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. அதனால் ஒரு நாளிலே நாம் நினைவு கூறப்படுவோம். அதை நம்ம நிச்சயமாய் நம்ப வேண்டும். பண பாத்திரக்காரன் இரண்டு வருடமாய் மறந்து போயிருக்கலாம். நம்முடைய சொந்தங்கள் அநேக வருடம் நம்மளை மறந்து போயிருக்கலாம். நம்முடைய பிள்ளைகள் மறந்து போயிருக்கலாம். ஆனால் மறவாத தேவன் ஒருவர் உண்டு பாருங்க. அவர் மறக்கவே மாட்டார். அவர் அவனவன் கிரியைக்கு தக்க பலனை தருகிற தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மளை மகிழ வைப்பார், நம்மளை சந்தோஷப்படுத்துவார். நாம் நிச்சயமாய் ஆசீர்வாதத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.